Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் அவசரகால உதவி எண்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் மா சிங்காரவேலர். கரெக்டாக பதில் சொன்ன 5 second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் important emergency helpline numbers list, அதாவது அவசரகால உதவி எண்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸு போலீஸ் எக்ஸாம் பிசி மற்றும் எஸ்ஐ எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. ஆனால் இப்போ tnpsc எக்ஸாம்ஸில் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசெண்டாக நடந்து முடிந்த குரூப் 1 எக்ஸாம்ஸில் இதுலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. கரெக்ட் ஆர் இன்கரெக்ட் பேரில் கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து காமன் மேனான எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸு. அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக முழுமையாக பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். குழந்தைகள் பாதுகாப்பு அவசரகால உதவி எண் என்ன? விடை 1098. பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், குழந்தை தொழிலாளர்கள், கடத்தப்படும் குழந்தைகள், பிச்சை எடுக்க நிர்பந்திக்கப்படும் குழந்தைகள், உளவியல் பாதிப்புக்குள்ளான குழந்தைகள், திருமணம் செய்ய நிர்பந்திக்கும் குழந்தைகள் என பாதிக்கப்படும் குழந்தைகள் 24 மணி நேரமும் 1098 என்ற எண்ணை அழைத்து உதவி கோரலாம். காவல்துறை அவசர உதவி எண் என்ன? விடை 100. தீயணைப்புத்துறை அவசர உதவி எண் என்ன? விடை 101. போக்குவரத்து காவலர் அவசர உதவி எண் என்ன? விடை 103. ஆம்புலன்ஸ் அவசர உதவி எண் என்ன? விடை 102 மற்றும் 108. மன அழுத்தம் மற்றும் தற்கொலை பாதுகாப்பு அவசர உதவி எண் என்ன? விடை 104. பெண்கள் பாதுகாப்பு அவசர உதவி எண் என்ன? விடை 181 மற்றும் 1091. தேசிய நெடுஞ்சாலை அவசர உதவி எண் என்ன?
விடை 1033. இந்தியன் ரயில்வே அவசர உதவி எண் என்ன? விடை 139. பேரிடர்கால அவசர உதவி எண் என்ன? விடை 1077. நிலநடுக்க அவசர உதவி எண் என்ன? விடை 1092. கடலோர பாதுகாப்பு அவசர உதவி எண் என்ன? விடை 1093. எய்ட்ஸ் அவசரகால உதவி எண் என்ன? விடை 1097. முதியோர்களுக்கான உதவி எண் என்ன? விடை 14567 மற்றும் 1253. பள்ளி கல்வித்துறை மாணவர்கள் அவசர உதவி எண் என்ன? விடை 14417. ரயில்வே பாதுகாப்பு படை உதவி எண் என்ன? விடை 1322. ரயில்வே காவல்துறை அவசர உதவி எண் என்ன? விடை 1512. கிசான் அவசர உதவி எண் என்ன? விடை 1551. இரத்த வங்கி தகவல் சேவை அவசர உதவி எண் என்ன? விடை 1910. கண் வங்கி அவசர உதவி எண் என்ன? விடை 1919. சைபர் குற்றங்கள் தடுப்புக்கான அவசர உதவி எண் என்ன? விடை 1930. நியாய விலை அட்டை உதவி எண் என்ன? விடை 1967. தேசிய பேரிடர் மேலாண்மை உதவி எண் என்ன? விடை 1078.
கோவிட்-19 உதவி எண் என்ன? விடை 1075. மின்சாரம் அவசரகால உதவி எண் என்ன? விடை 1912. இந்தியா முழுவதும் அனைத்து அவசர சேவைக்குமான ஒரே உதவி எண் என்ன? விடை 112. ஆதார் அட்டை உதவி எண் என்ன? விடை 1947. சென்னை மாநகராட்சி அவசர உதவி எண் என்ன? விடை 1913. தமிழ்நாடு மழை மற்றும் வெள்ள உதவி எண் என்ன? விடை 1070. இந்திய தேர்தல் ஆணைய உதவி எண் என்ன? விடை 1950. எல்பிஜி கசிவு அவசரகால உதவி எண் என்ன? விடை 1906. நண்பர்களுக்கான கேள்வி: இணையவழி குற்றங்களை பற்றி புகார் அளிப்பதற்கான உதவி எண் என்ன? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.